Friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு தக்காளி சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். வெங்காயம், மல்லிச்செடி, கருவேப்பிலை, தக்காளி, மிளகாய், பூண்டு, அவ்வளோதாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதங்கணும். இப்போ மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு பூண்டு தாங்க நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா என் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினவுடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் தக்காளி மூணு தக்காளி சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை விட நம்மளுக்கு தக்காளியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நம்ம ஸ்கூல் காலேஜுக்கெலாம் போகிறப்ப என்றைக்கோ லேட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன வெங்காயம் உரிக்கிற டயத்துக்கு இது வேகமாகவே செஞ்சு முடிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான தக்காளி சட்னி. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம மல்லிச்செடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினாவும் சேர்த்துக்கலாங்க, கொஞ்சம் அது வேறு மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போது நம்ம மல்லிச்செடி கருவேப்பிலையை நல்லா இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையை நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டோன்னா நல்லா மிக்சியில் அரைக்கும் போது சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒதுக்காமல் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், அதை ஆற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக இருக்கும்போது அதை கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்து அதை ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நீங்களும் இதை ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Made with Love சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.